கோயம்பேடுக்கு நோ, கிளாம்பாக்கத்துக்கு எஸ். ஆம், இனி நீங்கள் என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் கிளாம்பாக்கம் தான் வரணும் மக்களே. வியாழக்கிழமை அன்று நான் கிளாம்பாக்கத்திலிருந்து ஆவடிக்கு பஸ் ஏறினேன். ஆறு இருபது இருக்கும் காலையில் டைமு. நிறைய பஸ்கள் வந்து சிட்டி சைடு போகிறதுக்கு இங்கேருந்து இருக்கின்றன. அங்கே உள்ள போலீஸு, செக்யூரிட்டி, பேருந்து ஊழியர்கள்லாம் நாம் வந்து எந்த ஏரியாவுக்கு எந்த பஸ் நம்பர்னு கேட்டால் உதவுறாங்க எல்லாம். இந்த ஆம்னி பேருந்துங்கள்லாம் வந்து கிளாம்பாக்கம் தான் வரணும்னு அரசு செக் வைத்ததுனால இந்த ஆம்னி பேருந்து என்ன பண்ணாங்கன்னா, கிளாம்பாக்கத்தில் உள்ளே வந்து மக்களை இறக்கி விடாமல் எல்லோரையும் ஊரப்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையில் இறக்கி விட்டுட்டாங்க. அதனால் ஒரே டிராஃபிக். அரசு மேல் உள்ள கோபத்தை மக்கள் மீது காட்டுகிறார்கள். அரசு பேருந்து ஊழியர்களே அட்டகாசம் பண்ணும்போது இந்த ஆம்னி பேருந்து ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்க? இவர்களுக்கு தேவையான இடம் இன்னும் அரசு கொடுக்கவில்லை. அரசு இந்த பேருந்து நிலையத்தை அவசர கதியில் திறந்தது தான் தப்பு. அரசாங்கமும் இந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்களும் உட்கார்ந்து பேச வேண்டும். இவர்கள் சண்டையில் விமான நிலையத்தை விட அதிக வசதிகள் கொண்ட இந்த கிளாம்பாக்கத்தை செல்லா காசாக ஆக்க பார்க்கிறார்கள். முன்பு கோயம்பேடு பேருந்து நிலையம் ஆரம்பித்த புதிதில் நிறைய இந்த மாதிரி குறைகள் இருக்கத்தான் செய்தது. அதுபோல் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த குறைகள் எல்லாம் இந்த அரசாங்கம் நிவர்த்தி செய்துவிடும். தென் மாவட்டத்தில் வரும் பயணிகள் இறங்குவதற்கு ஒரு இடம் இருக்கு. அங்கே அவர்கள் நடக்காமல் மாநகர பேருந்து பிடிப்பதற்கு கட்டணமில்லா மினி பேருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. இந்த பேருந்து நிலையத்தை கரெக்டாக குறை இல்லாமல் கொண்டு போனால் சென்னையில் டிராஃபிக் இருக்காது. கிளாம்பாக்கத்திலிருந்து வண்டலூர் வரை தான் டிராஃபிக் இருந்தது. அதுக்கப்புறம் டிராஃபிக்லாம் இல்லாமல் வண்டி ஸ்பீடாக போனது. இந்த பேருந்து நிலையத்தை எதிர்ப்பவர்கள் கோயம்பேடு சுற்றியுள்ள மக்கள் மட்டும்தான், வேற யாரும் எதிர்க்கவில்லை. நீங்கள் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கஷ்டம் சொல்கிறீங்களே, இவ்வளோ நாள் புறநகர் மக்கள்லாம் கோயம்பேட்டில் வந்தானே ஏறிக்கிட்டு இருந்தாங்க பஸ்ஸு. கோயம்பேட்டை விட இங்கே உள்ள ஆட்டோக்காரங்க கம்மியாக தான் பைசா வாங்குறாங்க. இங்கே என்ன ஒன்று குறைன்னு பார்த்தீங்கன்னா, உணவு கடைகள்லாம் ரொம்ப அதிகமாக இங்கே இல்லை. உணவு ஒரு ரெண்டு கடைங்க இருக்குது, ஆனால் விலை ஜாஸ்தியாக இருக்கிறது. இந்த ஆம்னி ஓட்டுநர்கள்லாம் சொல்கிறாங்க ஒரு மீடியாவில், இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து தங்குவதற்கு இடம் இல்லை, குளிக்கிறதுக்கெலாம் பாத்ரூம் இல்லைன்னு பொய் சொல்கிறாங்க.
மக்களே, நீங்களே இங்கே வந்து சுற்றி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது என்று. கோயம்பேடு பேருந்து நிலையத்தை விட இந்த பேருந்து நிலையம் மிகப்பெரியது என்பதால் தான் நடப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இலவச பேட்டரி வாகனம் வசதி இங்கே இருக்கிறது. கோயம்பேட்டில் லூலு மால், லாலு மால்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா இதை கட்டினது வந்து எழுபது சதவீதம் அதிமுக ஆட்சியில் தானே. நான் எந்த கட்சியும் சாராதவள். இனி எந்த ஆட்சி வந்தாலும் கிளாம்பாக்கம் தான் உங்களுக்கு பேருந்து நிலையம். கோயம்பேடை மறந்து விடுங்கள். வருங்காலத்தில் இந்த அழகான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பெரிய பொருளாதாரத்திற்கு துணை புரியும் என்பதில் சந்தேகம் இல்லை. நான் சொல்வது உங்களுக்கு அப்புறம் புரியும் ஃப்ரெண்ட்ஸ். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரயில் வந்து என்ஜின் ரயில் இருந்தது. அப்புறம் வந்து மின்சாரத்தில் ஓடுச்சு. இப்போ வந்து புல்லட் ட்ரெயின், மெட்ரோ ரயில் வந்து நம்ம மாறிக்கொண்டு இருக்கிறோம். அரசு இரண்டு மாதத்தில் இந்த குறைகள்லாம் சரி செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். பேருந்திற்கான இடத்தை முடிச்சூரில் ஒதுக்காமல் இங்கே கிளாம்பாக்கத்திலே ஒதுக்கினால்தான் நல்லது. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.